வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
Thiruvarur மாவட்டம் நன்னிலம் பகுதியில் அரசு கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு இயற்பியல் துறையில் பணியாற்றி வரும் பெண் கௌரவ விரிவுரையாளருக்கு கல்லூரி முதல்வர் ராமசுப்பிரமணியம் பாலியல் தொல்லை அளித்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தன்னை தனியாக வந்து பார்க்கும்படியும் செல்போனில் பேசும்படியும் நச்சரித்து வந்துள்ளார். மேலும் தனது அறைக்கு வரவழைத்து விரிவுரையாளரிடம் பேசும்போது தோளில் கைப்போட்டு பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான விரிவுரையாளர் கல்லூரி முதல்வர் மீது நன்னிலம் மகளிர் போலீசில் புகார் கூறினார். விசாரணை நடத்திய போலீசார் கல்லூரி முதல்வர் ராமசுப்பிரமணியம் மீது பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சட்ட விதிகளை பார்க்கவே இல்லை. நான் பார்த்துட்டு நாளைக்கு சொல்லட்டுமே. குடும்பத்திலேயும் அல்லது ஒரு கட்சியிலேயும் ஒவ்வொரு நாட்டிலேயும் நடக்கிற செயல்கள் தான். அதனால் இதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்காதீங்க. நாங்களும் அதை ஒன்றும் பெருசுப்படுத்திக்கல.
மகளிர் மாநாட்டில் அன்புமணி கலந்து கொள்வார்.
அதாவது எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாருக்கும் அழைப்பு விடுறோம், எல்லாரும் கலந்துக்கலாம். யாரையும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று சொல்வதில்லை, சொல்லப்போவதும் இல்லை. 46 வருஷம் 95,000 கிராமங்கள். எத்தனை கிராமங்கள்? 95,000 கிராமங்களுக்கு நான் கும்மிடிப்பூண்டியிலிருந்து குமரிமுனை வரைக்கும் இந்த கிழக்க மேற்க எல்லாம் பயணித்தவன். 46 வருஷமாக பயணிக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்போடு, ஊடகங்களுடைய ஒத்துழைப்போடு. எந்த மாவட்டத்துக்கு போனாலும் முதல்ல காலையில் பத்திரிகையாளர் சந்திப்பேன். அவர்களோடு 12 மணிக்கு நானும் சேர்ந்து விருந்து சாப்பிடுவேன். நான் வைக்கிற விருந்தில் அவங்க கலந்துக்குவாங்க, நானும் அவங்களோடு உட்காந்து சாப்பிடுவேன். இப்படியெல்லாம் 46 வருஷம் ஓடிடுது. 95,000 கிராமங்களுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். அதனால் இன்னும் எத்தனை வருஷம் நான் பயணம் பண்ணணும்னு எனக்கே தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய வாழ்த்துக்களோடு தொடர்ந்து நான் பயணம் செய்வேன். வெற்றி பயணமாக அது அமையும். திலகபாகமாக நிற்கிறது நிற்கிட்டு ஒரு சிறுபான்மைகள் தான் அந்த பொறுப்புக்கு ஆரம்பத்திலேருந்து போட்டிருந்தோம். ஒரு சிறுபான்மையாக இருக்கணும், அதாவது முஸ்லீமாக இருக்கணும் இல்லை கிறிஸ்டியனாக இருக்கணும், அப்படி தான் இது வரைக்கும் இருந்தது. இது இந்த பெண்மணி இடையில இப்போ போட்டோம். ஆனால் மறுபடியும் ஒரு முஸ்லீமு மன்சூர், ஒரு முஸ்லீமை போட்டிருக்கோம். திருப்பூரை சார்ந்தவர் பொருளாளராக போட்டிருக்கோம். அவர் முதல்ல ஏற்கனவே 7 வருஷம் பொருளாளராக இருந்தவர் தான். முதல் முதல்ல இந்த கட்சி தொடங்கிய போது முன்னாள் அமைச்சர் பொன்னுசாமி அவர்கள், முன்னாள் பெட்ரோலியம் துறை அமைச்சர் பொன்னுசாமி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். இன்றைக்கி வந்திருக்கார், என்னை பார்க்க வந்திருக்காரு. அந்த காலத்திலேருந்து ஒரு சிறுபான்மைக்கு தான் அந்த பொருளாதார பொறுப்பு கொடுத்தோம். இப்போ இடையில இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்துருது. அதனால் இப்போ அதை சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி ஒரு முஸ்லீமுக்கு மன்சூர் அலின்ட்டு ஒரு திருப்பூரை சேர்ந்த ஒரு முஸ்லீம் சிறுபான்மைக்கு அதை கொடுத்துருக்குறோம்.
குமரி மாவட்டம் குழித்துறை தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. ஆற்றின் தடுப்புகளை மீறி சப்பாத்து பாலத்தில் 2 சிறுவர்கள் VLC மைதானத்திற்கு விளையாட சென்றனர். எதிர்பாராத விதமாக சிறுவர்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டனர். ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த முதியவர் உடனடியாக ஆற்றில் குதித்து சிறுவர்கள் இருவரையும் மீட்டார். ஆற்றின் வேகத்தில் முதியவர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டு மாயமானார். ஸ்பாட்டிற்கு விரைந்த குழித்துறை தீயணைப்பு வீரர்கள் ஆற்றில் முதியவரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். முதியவர் மீட்கப்பட்டால்தான் அவர் யார் என்ற தகவல்கள் தெரியவரும் என குழித்துறை போலீசார் தெரிவித்தனர்.
இந்த மூஞ்ச வைக்காத மூஞ்சி தான்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் அனைத்து இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பு சார்பில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். அனைத்து இந்து திருக்கோவில்கள் கூட்டமைப்பின் அகில பாரத தலைவர் சிவபிரசாத் கூட்டத்தில் பேசினார்.
நம்முடைய புராதன கோயில்களை எல்லாம் உடனடியாக புனரமைத்து கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை நம்ம வைக்கிறோம். நம்முடைய அமைப்பின் சார்பாக கோயில்களில் நடைபெறுகின்ற சில அட்டூழியங்களை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் கண்டித்து அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்பதையும், இந்த கட்டண தரிசன முறையை ரத்து செய்து அனைவருக்கும் சரியான ஒரு தரிசன முறையை ஏற்படுத்தி தரவும், அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு சரியான வசதிகளை ஏற்படுத்தி தரவும் நம்ம மாநில அரசை நம்ம கேட்டுக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் கோயில் நிலங்கள் மீட்கப்படாமல் இருக்குது. நம்முடைய அமைப்பு போராடி அரப்பளீஸ்வரர் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய கோயில் நிலத்தை மீட்டு கொடுத்தோம். திருநாகேஸ்வரம் அந்த திருவெண்ணைநல்லூர் கோயிலில் உள்ள 570 ஏக்கர் நிலத்தையும் நம்ம மீட்டு கொடுத்தோம். அதே போல் இப்போது பல இடங்களில் காஞ்சிபுரத்தில் இருக்குது. தமிழக அரசு அதை மீட்டு தந்து அந்த கோயில் நிலங்களை கோயிலுக்கு மீட்டு கொடுத்து அங்குள்ள இந்துக்களுக்கு அது அந்த இடத்தின் மூலமாக வரக்கூடிய நிதியை வாழ்வாதாரமாக கொடுக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றேன். 3000 கோயில்களுக்கு மேலே புனரமைக்காமல் இருக்கின்றன. அதே போல் கிட்டத்தட்ட 25,000 கோயில்கள் காணாமல் போயிட்டன அப்படின்ற தகவலும் வருது. நம்ம தஞ்சாவூர் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிவலிங்கங்கள் மற்றும் விக்கிரகங்கள் பொது வெளியில் புதைந்த நிலையில் காணப்படுகின்றன. அவற்றையெல்லாம் மீட்டு நம்முடைய வழிபாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம வைக்கிறோம்.
தென்காசி மாவட்டம் கோவிந்தபேரியில் சோகோ நிறுவன CEO Sridhar Vembu செய்தியாளர்களை சந்தித்தார்.
இப்போ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வரும்போது மற்றவங்களுக்கு வேலை கிடைச்சது. இப்போ ஜோவோ நிறுவனம் வந்து இங்கே சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் போட்டோம். அதனால ஆட்டோ ஓட்டுறவங்க, அப்புறம் இந்த பிரைவேட் ஸ்கூல் நிறைய பேருக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க. இந்த மாதிரி பல டீச்சர்ஸ்க்கு வேலை கிடைக்கும். இப்படிதான் வந்து வேலை வாய்ப்பு பெருகுது. அதனால இது வந்து நான் எப்பவுமே வந்து ஏஐனால வேலை போகும் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் பல புதிய வேலைகள் உருவாகும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அது நமக்கு வந்து என்னதான் செயற்கை நுண்ணறிவு வந்தாலும் மனிதனோட நுண்ணறிவை இன்னைக்கு மென்பொருள் இருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு தொழில்நுட்பம் வந்து எவ்வளவு வேகமா போகுதுன்னா நம்ம எப்படி அடுத்த தொழிலை எப்படி கவனிக்கலாம்.
அதுக்கு தான் இங்க ஆராய்ச்சி மையம்லாம் வச்சிருக்கோம். என்னென்ன தொழில்கள் கண்டுபிடிக்கலாம், இப்போ ஜப்பான் நாட்டுல என்ன செய்யறாங்க, இதை எப்படி கண்டுபிடிக்கலாம். ஜப்பான் நாட்டுல ஒரு பிளாஸ்டிக்கோட உலோகத்தை மெட்டலை கலந்து ஒரு மேக்னெட் தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி மேக்னெட் வந்து இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்க்கெல்லாம் போகுது. அதே நம்ம நாட்டுக்கு ஒரு சேலஞ்ச் சொல்றேன். சைனால இருந்து இந்த காந்தம் இருக்க இந்த மேக்னெட் தரமாட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப நம்மளால ஈவி, நம்மளோட கார் இதுக்கெல்லாம் ஒரு பெரிய அடி. ஏன்னா சைனால இருந்தா அந்த காந்தம் வாங்குறோம், நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. அதற்கான விடை வந்து ஜப்பான் நாட்டுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி புது விதமாக இந்த மின்காந்தங்களை உருவாக்குது அப்படின்னு மேக்னெட் உருவாக்குது. அந்த தொழில்நுட்பத்தை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. அதுக்கு தான் நான் இப்போ வந்து ஜப்பானுக்கு ஒரு டீம் அனுப்ப போறேன்.
நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளை கவர இந்த ஆண்டு ஒரு மாத கோடை விழாவில் காய்கறி, மலர், வாசனை திரவியம், பழ கண்காட்சிகள் நடைபெற்றன. இந்த ஆண்டு முதல் முறையாக காட்டேரி பூங்காவில் மலைப்பயிர்கள் கண்காட்சி கடந்த மாதம் 30 துவங்கி இன்று நிறைவு பெற்றது. நிறைவு விழாவில் கூடுதல் கலெக்டர் சங்கீதா தலைமை வகித்து பரிசுகள் வழங்கி தோட்டக்கலை அலுவலர்கள் முதல் பணியாளர்கள் வரை அனைவரையும் பாராட்டி பேசினார். மலைப்பயிர்கள் கண்காட்சி போட்டிகள் மட்டுமின்றி மழையால் ரத்து செய்த பழ கண்காட்சி போட்டியாளர்கள் உட்பட பணியாற்றியவர்கள் என 184 பேருக்கு கேடயம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் தோட்டக்கலை இணை இயக்குநர் சிபிலா மேரி, தாசில்தார் ஜவகர், துணை இயக்குநர் நவநீதா, உதவி இயக்குநர் விஜயலட்சுமி உட்பட பலர் பங்கேற்றனர்.